அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்ற மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள் தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள்.
முதமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 13956. மணமகன் பெயர் சிராஜுதீன். அத்தா பெயர் சையது இப்ராஹிம் ஷா. அம்மா பெயர் வஹிதா பானு. வயது 27. படிப்பு BE EEE. வேலை பிசினஸ் எக்ஸிக்யூட்டிவ். வருமானம் 40,000. இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகள். எண் PNM 14024. மணமகன் பெயர் முகமது சுல்தான். அத்தா பெயர் அப்துல் காதர். அம்மா பெயர் ராஜாத்தி காதர் அம்மாள். வயது 33. படிப்பு BSc NVT diploma. வேலை ரெஸ்டாரண்ட் மேனேஜ்மெண்ட். வருமானம் 50,000. இருப்பிடம் தேனி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் படிப்பு எதிர்பார்க்கவில்லை, கலரான மணமகள். எண் PNM 14004. மணமகன் பெயர் பக்கீர் மஸ்தான். அத்தா பெயர் முகமது இப்ராஹிம். அம்மா பெயர் பாத்திமா கனீர். வயது 29. படிப்பு BE EEE. வேலை எலக்ட்ரிஷியன். சம்பளம் 35,000. இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள். பதிவு எண் PNM 13959. மணமகன் பெயர் ஹபீஸ் உர் ரஹ்மான். அத்தா பெயர் ஃபஜூர் ரஹ்மான். அம்மா பெயர் ஷாக்கிரா பானு. வயது 28. படிப்பு BE civil. வேலை சீனியர் இன்ஜினியர். சம்பளம் 70,000. இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த தொழுகையானையான மணமகள். பதிவு எண் PNM 14045. மணமகள் பெயர் முகமது அப்பாஸ். அத்தா பெயர் சம்சுதீன். அம்மா பெயர் பஜிரியா. வயது 27. படிப்பு BE. வேலை பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ். சம்பளம் 20,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் ஆலிமா அல்லது படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகள். தமிழ் முஸ்லிம் முதமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 14369. மணமகள் பெயர் ஆதிலா ஆஃப்ரின். அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் பாத்திமா ஜொஹரா. வயது 22. படிப்பு BE CS. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் PNM 14850. மணமகள் பெயர் சபினா.
அத்தா பெயர் சவுகத் அலி, அம்மா பெயர் சம்ருத். வயது 29. படிப்பு பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில், சிஎஸ். வேலை பிரைவேட் காலேஜ். வருமானம் 15,000. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த தொழில் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14853. மணமகள் பெயர் ரிஹானா. அத்தா பெயர் ஷேக், அம்மா பெயர் அனீஸ். வயது 20. படிப்பு பிடிஎஸ். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் பிடிஎஸ், எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14859. மணமகள் பெயர் ரோஸ் பானு. அத்தா பெயர் முகமது காசிம், அம்மா பெயர் மர்ஜான் பேகம். வயது 27. படிப்பு பிஎஸ்சி இன்டீரியர் டிசைனிங். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14861. மணமகள் பெயர் தௌபிக் பர்வீன். அத்தா பெயர் அப்துல் கரீம், அம்மா பெயர் தாஜ் நிஷா. வயது 25. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் பிஇ, பிகாம் படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14756. மணமகன் பெயர் முகமது நஜுருதீன். அத்தா பெயர் முகமது கமாலுதீன், அம்மா பெயர் சமீம் பானு. வயது 34. படிப்பு 12th. வேலை டிரைவர். சம்பளம் 30,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 14764. மணமகன் பெயர் ஷேக் அலாவுதீன். அத்தா பெயர் அப்துல் ரஹ்மான், அம்மா பெயர் ஜெகபர் நாச்சியார். வயது 38. படிப்பு டிப்ளமோ. வேலை எலக்ட்ரிஷியன். சம்பளம் 25,000. இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 14765. மணமகன் பெயர் நிஜாமுதீன். அத்தா பெயர் அக்பர் ஹுசேன், அம்மா பெயர் ஆயிஷா பானு. வயது 34. படிப்பு 12th. வேலை அக்யூரேட்டர் காஸ்மெட்டிக்ஸ். வருமானம் 40,000. இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 14778. மணமகன் பெயர் அப்துல் மஜீத். அத்தா பெயர் முகமது ஜபருல்லா, அம்மா பெயர் நசீதா பேகம். வயது 42. படிப்பு 10th. வேலை பாஸ்புக் பிசினஸ். சம்பளம் 30,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 14783.
மணமகன் பெயர் முகமது ராகுல். அப்பா பெயர் முகமது ராஜா. அம்மா பெயர் பரக்கத் நிஷா. வயது 28. படிப்பு டிப்ளமோ. வேலை கிராபிக்ஸ் டிசைனர். சம்பளம் 50,000. இருப்பிடம் விருதாச்சலம். சொத்து விவரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் 12th ஆலிமா படித்த மணமகள் வேண்டும்.
தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 13159. மணமகள் பெயர் ரவுலாமா பேகம். அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம். அம்மா பெயர் பௌசியா பேகம். வயது 22. படிப்பு 12th. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th 12th படித்த நல்ல வேலை, வெளிநாடு அல்லது பிஸ்னஸ் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் PNM 15731. மணமகள் பெயர் அகமது நிசா. அத்தா பெயர் பீர் முகமது. அம்மா பெயர் பாத்திமா. வயது 29. படிப்பு 10th. இருப்பிடம் கன்னியாகுமரி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 15752. மணமகள் பெயர் ஜன்னத்துல் பிரதௌஸ். அத்தா பெயர் முசாமில் பாட்சா. அம்மா பெயர் ஹமீதா. வயது 39. படிப்பு 12th. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 15912. மணமகள் பெயர் தமினா. அத்தா பெயர் ஷாதிக் பாஷா. அம்மா பெயர் பல்கீஸ். வயது 24. படிப்பு BE ECE. வேலை கூட்டுறவு. சம்பளம் 21,000. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் BE படித்த IT company, bank, teacher வேலையுள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 15983. மணமகள் பெயர் மும்தாஜ் பேகம். அத்தா பெயர் சம்சுதீன். அம்மா பெயர் பௌசியா. வயது 34. படிப்பு BE ECE. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும்.